Madurai அருகே சொரிக்காம்பட்டியில் சமூக நல்லிணக்கத்தை எடுத்துரைக்கும் வகையில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் கிடாவட்டு சமபந்தி வினோத அசைவ திருவிழா நடைபெற்றது. Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகேயுள்ள சொரிக்காம்பட்டி ஒன்றியம் பெருமாள் கோவில்பட்டி கிராமத்தில் உள்ள கரும்பாறை முத்தையா கோவிலில் ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் அசைவ உணவு விழா மே 19ஆம் தேதி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பாரம்பரிய முறைப்படி ஆண் பக்தர்கள் மட்டுமே பங்கேற்று வருகின்றனர். இந்த விழாவில் பலியிடப்படுவதற்காக ஆடுகள் கோவிலிலேயே வளர்க்கப்படுகின்றன. இந்த ஆடுகள் மேய்ச்சலுக்காக அருகே உள்ள வயல் மற்றும் விளைநிலங்களில் உணவை தேடிச் செல்லும் போது முத்தையா சாமியே வந்து தங்களது வயலில் இரை தேடுவதாக நம்பிக்கை வைத்து அந்த ஆடுகளை இங்குள்ளவர்கள் விரட்ட மாட்டார்கள். இந்த ஆண்டு கரும்பாறை முத்தையா கோவில் தொடங்கிய நிலையில் கோவிலில் சாமிக்கு பொங்கல் வைத்து வழிபாட்டை தொடங்கிய பின்னர் நேர்த்தி கடனாக செலுத்தப்பட்ட 125 கிடாக்களும் 2600 கிலோ அரிசி மூலம் தயார் செய்யப்பட்ட அசைவ உணவும் வழங்கப்பட்டது. இந்த கறி விருந்தில் சுமார் 15,000க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு விருந்து வழங்கப்பட்டது. இந்த விருந்தானது வாழை இலையில் சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் ஆண்களுக்கு பரிமாறப்பட்டது. இதனை சாப்பிட்ட பிறகு இலையை எடுக்காமல் அப்படியே விட்டு செல்வது வழக்கம். ஒரு வாரத்திற்கு பின்பு இலைகள் காய்ந்த பிறகு பெண்கள் கோவிலின் சாமி தரிசனத்திற்கு வருவார்கள். இந்த கறி விருந்தில் திருமங்கலம், சொரிக்காம்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி, குன்னம்பட்டி, கரடிக்கல், மாவிலிப்பட்டி, செக்கானூரணி, சோழவந்தான், டீ கல்லுப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ஆண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவானது சமூக நல்லிணக்கத்திற்காக நடத்தப்படுகிறது. குழந்தை வரம், வேலை வாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்திற்காக நேர்த்தி கடனுக்காக ஆடுகளை கோவிலுக்கு செலுத்துவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.